பார்த்துட்டு அலஸ்டீன் என்றார், சுவிஸ்ல இருந்து வந்திருக்கிறார். அண்ணா உடனே பார்த்த உடனே கேட்டது வந்து இந்த காசு கேட்டுட்டான். வேலையெல்லாம் யூனிவர்சிட்டி பிள்ளைகள் இந்த உற்சவ காலத்தில் வந்து இங்கே வேலை செய்யணும். ஏதோ பறிக்கிறான் பறிக்கிறான் பிள்ளைகிட்ட ஏதோ பறிக்கிறான். இவரை கொண்டு இன்றைக்கு மாட்டி விடுறதானா. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். நல்லூர் ஆலயம் தொடங்கி வந்து கன நாள் ஆயிட்டு இன்றைக்கு தான் எனக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு நல்லூர் ஆலயத்துக்கு போக போகிறோம். அப்போ நண்பர்கள் எல்லாமே வருவினம், எல்லாம் நடக்குன்றது வந்து இந்த காணொலியில் பார்ப்போம். தொடங்கினதுன்றதை விட நல்லூர் கோயில் வந்து முடிய போகுது, தேர் திருவிழாவோட முடியுது. அப்போ இவ்வளவு நாளும் போகல, இன்றைக்கு தான் இந்த கோயிலுக்கு வந்து போகிறேன். இதுக்கு பக்கத்தில் எங்களுடைய வாகனங்களை விட்டுட்டு போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு விசேஷ திருவிழா நினைக்கிறேன். இதுதான் அரசடி சனசமூக நிலையம். இனிமேல் வந்து தொடங்கி இருக்காது சாமி சுத்த. இன்றைக்கு வேலைக்கு போகிறோம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து இந்த கடை தொகுதிகள் எல்லாம் தொடங்கி இருக்கு பாருங்க. வளமையை விட இந்த முறை கணக்க கடைகள், மற்றது எக்கச்சக்க சனமாகவும் இருக்கும். இதெல்லாம் அந்த பாரதியார் சிலையடின்னு சொல்லுவோம். இந்த தடையூடாக தான் உள்ளுக்குள்ள போக வேண்டியிருக்கு. மற்றது கோயிலில் முன்பக்கம் போயெல்லாம் போயிட்டு இன்றைக்கு பின்பக்கத்தால் தான் அப்படியே போக போகிறோம். நல்லூர் உற்சவ காலங்களில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீதிகள் எல்லாமே அடைக்கப்பட்டு தான் இருக்கும். இப்போ வந்து சனம் குறைவாக தான் காணப்படுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வீதிகளால் நடந்து வர இல்லாத அளவுக்கு சனமாக இருக்கும். இதில் எல்லாம் எக்கச்சக்க கடைகள் எல்லாம் போட்டிருப்பாங்க. நல்லூர் முருகனுக்கு அரோகரா. நல்லூர் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா அப்படியே தான் இருக்கிறான்.
எப்படி இருக்கிறீங்க? மெலிஞ்சிட்டீங்க அவ்வளோ.
எல்லாம் முருகன் கிருபை, முருகன் அருள்.
சரி, இவரெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கோயிலுக்கு வேறு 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 காணொலிகள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் இன்றைக்கு தான் வந்திருக்கிறோம். என்னென்னா முடிய போகுது நல்லூர். அதுக்கிடையில் இருக்க முருகனை
இப்போதான் முடிகிற நேரம் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ தான் பார்க்கணும்.
ஆனால் இனித்தான் நல்ல திருவிழா போகுது. இன்றைக்கெல்லாம் உண்மை பகடிக்கல இன்றைக்கு கைலாச வாகனம்.
இன்றைக்கு என்ன திருவிழா? இன்றைக்கு கைலாசவானம்.
அந்த ராவணன் போய் மலையை போயிட்டு வழிக்கிட்டு அவர் அமர்த்தி பிடிச்சி அவர் அந்த கையை தலையெல்லாம் வச்சு வீணையாக்கி வாசி.
ம் ம் சரி சரி, அதெல்லாம் தெரியா. சரி, போய் பார்ப்போம் என்ன நடக்கட்டு. நாங்கள் இந்த விளையாட்டு சாமான்கள் இதுகள் கோயிலுக்கு வராக்களை பார்க்குறதுக்கு தானே வர்றாங்க.
சின்ன பிள்ளை தானே.
சரி போ. இங்கால அந்த ரியோ ஸ்கீம் இருக்குது, அதோட கடைகள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இங்கால நீங்கள் வரணுமெண்டா வந்து அதில் ஒரு வாசல் இருந்தால் அது பூட்டி கிடந்து இதால் வந்து தான் நீங்கள் வர வேண்டியிருக்கு. இந்த பகுதியிலெல்லாம் முதல் கடையிலெல்லாம் போட்டிருக்கும். இந்த முறை போட விடையில நல்ல பெரிய வீதியாக இருக்கு என்ன, அதோட நீட்டாகவும் இருக்குது, நீட்டாக இருக்குது.
சனம். ஆ அதான்
வீதிகளை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பறிச்சோடி போயிருக்கு. கொஞ்ச நேரத்தில் பாருங்க தெரியும் எவ்வளவு எவ்வளவு சனமாக இருக்குமெண்டு. இல்லை கால் படவே அது ஒரு பிரிமான தனி சுகம்னு தான் சொல்லலாம். இதுல எல்லாம் ஒவ்வொரு நாளும் வந்து பிரதட்சை பண்ணிவிடும். அதுக்காண்டி தான் இந்த மணல்கள் எல்லாமே வந்து புதுசாக போடப்படும். அதில் இந்த கரையில் பார்த்தீங்கன்னா சாரணர்கள் நிற்கிற மாணவர்கள் எல்லாமே வந்து இந்த சுவாமி சுற்றி போகும் மட்டும் வந்து இதுக்கு காவலாக அனுப்பினோம். இங்கே பாருங்க, அதுக்கான ஆயுதங்கள் எல்லாமே இங்கே செய்து கொண்டிருக்கணும். இந்த வீதி இங்கால பூட்டி இருக்கு. ஆனால் அதால் ஒரு வாயில் ஒன்று இருக்குது, சின்ன வாயில் ஒன்று. அடுத்ததாக ஒரு பக்த கோடி இணைந்து கொள்கிறார். வணக்கம். கும்பிடணும்.
இப்போ வரீங்க நீங்கள் என்ன வந்துருக்கீங்க?
இப்போ நீங்கள் பார்க்குற லைவ் எல்லாம் வந்து இப்படி தான் கேமராக்களை வச்சு ஜூம் பண்ணி எடுப்பினோம்.
சுவாமி உள்ள பூஜையெல்லாம் முடிஞ்சு
சாமி உள்ளுக்குள்ள பூஜைகள் எல்லாம் முடிச்சிட்டு வெளி வீதி சுற்றுறக்காண்டி வந்து கொண்டிருக்கணும். இதில் வந்து கொஞ்ச நேரம் நின்னா இங்கால ரன்ன நின்றவர் பார்த்துட்டு அலஸ்டி நின்றார். சுவிஸ்ல இருந்து வந்திருக்கிறார். நல்லூர் கோயிலுக்கு வரீங்களா இல்லை ஹாலிடேக்காண்டி?
நாங்கள் Jaffna இந்த get together
Get together, right right right. School get டுகெதருக்கு வந்துக்கிறீங்க. அண்ணா உடனே பார்த்த உடனே கேட்டது வந்து இந்த முறை சனம் குறைவா இருக்கு என்ன தம்பி என்று கேட்டவர், இப்போ தான் சனம் குறைவா இருக்கு. சனம் என்னன்னு சொல்றது ஒரு 7 மணிக்கு பிறகு தான் கணக்க சனத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ சாமி இழுத்து முடிகிற நேரம் தான் வருவினம் என்ன. மற்றது சொன்னவர் முதலெல்லாம் அப்படி இல்லை தம்பி, நாங்கள் வர்ற நேரம் எல்லாம் ஃபுல்லாக ஓ சாமி வந்து ஏத்திட்டோம்.
வெப்சைட் ஒன்றினை கிரியேட் செய்வது எவ்வளவு இலகுவானது தெரியுமா? ரியாக்டினை கற்பதன் மூலம் வெப்சைட் டெவலப்மெண்டை கற்பது மட்டுமல்லாது உங்களுக்குரிய தொழில் வாய்ப்பினையும் வழங்குகிறது. ட்ரெண்ட்செட் வழங்கும் ரியாக்ட் ஃபார் வெப் டெவலப்மெண்ட் கோர்ஸில் இணைவதன் மூலம் ரியாக்டினை இலகுவாக கற்றிடுங்கள். இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட் மூலம் கல்வி, hands on experience, profile development என ஐடி இண்டஸ்ட்ரிக்கு தயாராகுங்கள்.
எப்படி இருக்கீங்க? மே சாமியை பின்தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். அதோட இப்போ தான் ஆக்களும் இங்கால வந்து கொண்டிருக்கணும். சாமியெல்லாம் சுற்றி முடிஞ்சிட்டு உள்ளே போயிட்டு இதில் வந்து அதுக்கு பிறகு வந்து எவ்வளோ பக்தர்கள் இதில் வந்து ஆலயத்தை தரிசிக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்கு பிறகு இங்கால மக்கள் எல்லாருமே இந்த மணலில் இளைப்பாறிட்டு தான் போவினோம்.
10 மணிக்கும் நள்ளிரவு 12 மணிக்கும் இடையிலும் அரசடி வீதி கடை ஊடாக பொருட்கள்.
அப்படியோ பின்பக்கம் இங்கால தான் அந்த உணவுகள் தும்பு விட்டாதான். வாங்க வாங்க. இங்கால முன்னுக்கு சாமி இறக்கினா பிறகு இங்கால தான் ஃபுல் க்ரௌடு.
ரூபாய் மாத்திரம், வெறும் 1000 1500.
இப்போ எங்களோட நண்பன் ரொசாந்தன் இதை வேண்டி தர போகிறான் எங்களுக்கு. அதான் எத்தனை பேர் நிற்கிறான், என்ன வேண்டி தரலான்னு பார்க்குறான். என்னடா வேண்ட போற?
காசு அந்த நான் போய் வண்டி
நண்பன் எங்களுக்காண்டி ஏடிஎம்ல போய் காசு எடுத்து வந்தவன். அதை நாங்கள் பார்த்து நாங்கள் ஏடிஎம்ல 500 ரூபா வருதாடா. வேண்டி தர போறீங்க ரொசாந்தனுக்கு. டே உள்ளுக்குள்ள ராட்டினம் எல்லாம் இருக்குடா. டே டே உள்ளுக்குள்ள ராட்டினம் ராட்டினம் எல்லாம் சுத்துது.
காசு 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 காசு
காசு இல்லாம வந்த நீங்க. டே அங்க அதுல பரப்பம்பா வா வேண்டா.
காசு காசு கொடுப்பியோ?
இல்ல வேண்டாவா. நீ வரப்பியோ, நான் கொடுக்குறேன். வா ஓ வா வா வா.
காசு கொடுப்பியோ? சரி வா சரி
இண்டைக்குண்ட கொள்ளு ரெண்டா இதோட போடா. போ போ உள்ள போ உள்ள போ. இவரை கொண்டு இன்றைக்கு மாட்டி விடுறதான
இதை விட நிறைய இருக்க போது
இதுலதான் இன்றைக்கு போடுறது. 300 ரூபான்னு போட்டதுக்கு சரி பரவாயில்ல, இவனை சாடிக்கிற 300 ரூபா கொடுக்கலாம். என்ன போறீங்களா?
இந்த ரோட் கூட அப்புறம் போயிட்டு வருவோம் மாமா.
அது சின்ன பிள்ளைகளுக்கு வேற இருக்குடா. டேய்
அது எங்களை பார்த்தாங்க.
எதுக்கு இருக்கா கேட்டு பாப்போம். அண்ணா பெரியாக்கள் போலாமா? போலாமா? இவர் போக விருப்பம் இல்லை கொஞ்சம்.
ஃபைனல் டெஸ்டினேஷன் படம் பார்த்தேன் நான்.
அதான் பிறகு இன்றைக்கு உடைஞ்சிருமென்ற காரணத்தினால போறோம். எல்லாரையும் பார்த்தா சின்ன சின்ன பிள்ளைகள் அதில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால எக்கச்சக்க க்ரௌடாக இருக்கு முன்னையும் விட. பொடியங்களுக்கு என்ன வேணும்?
கொத்து கொடுத்தாங்க வாங்க.
கொஞ்சம் முட்டாசும் குறுகி உரட்டியும் பண்ணி தரமா?
கேட்குறீங்க ஒன்று மாதிரி தான்
என்ன வேணும்? சுண்டலா? ரெண்டு பேரும் சொல்லி கேளுங்க, தருவாங்க.
இப்படியே சொல்லி கொண்டு ஒரு மாதிரி தான் சொல்கிறேன்.
டேய் கேளுங்கள்டா, தருவாங்கள்டா, வாங்கடா.
ஒன்று
வேண்டும்பா சுண்டல் வேண்டும்பா. ஒரு டிசிஷனுக்கு பிறகு நண்பன் சுண்டல் வேண்டலாம் என்று முடிவெடுத்துக்கிறான்.
மாட்டி விட பார்க்குறேன்.
காசு கேட்டுட்டான், காசு கேட்டுட்டான். ஸ்பெஷல் வந்துடுச்சு, காட்டுங்க என்னென்ன இருக்கு. பகோடா, சுண்டல், கிழங்கு பொறி போட இல்லடா.
அதனால இப்போ
திருப்ப கொடு.
அடியில் அடியில்
இப்போ உரைப்பா சுண்டல் சாப்பிட்டுட்டு அடுத்தது என்ன சாப்பிடலாம்னு நண்பன் தேடி கொண்டு போறான். அடுத்து என்ன சாப்பிட போறீங்க?
அது ரியோ ரியோ உரைக்கு அடுத்த இனிப்பு, அது புளிப்பு,
ரியோ. அதுக்கடுத்து கொத்தா. இவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு இதை போய் என்னன்றா வடக்க போறேன்?
ஒரு வாழைச்சோடு தண்ணி.
ஒரு வழி சுடுதாண்டி. அடுத்தது வந்து ரியோவுக்கு போகிறோம் ஐஸ்கிரீம் குடிக்கிறக்காண்டி.
எடுத்தாலும் 50 ரூபா. அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது வந்து 50 ரூபா. வாங்க.
சரியான க்ரௌடாக இருக்குது. இப்போ வந்து இந்த உச்ச காலத்துக்கு மட்டும் இப்படி வெளியில் டேபிள் போட்டிருப்பீங்க.
இவங்க இந்த கோன் குத்த வச்சுருவாங்க.
முன்னுக்கு க்ரௌடாக இருந்தது, ஆனால் இதுக்குள்ளே பெருசாக க்ரௌட் குறைவாக மாதிரி கிடக்கு. சாரி, ஏதோ பறிக்கிறான் பறிக்கிறான் பிள்ளைட்டு ஏதோ பறிக்கிறான். அவ்வளோ க்ரௌடாக தான் இருக்கு. உள்ளுக்குள்ள வந்த அப்புறம் தான் தெரியுது. ஆர்டர் கொடுத்துட்டோம், கொடுத்து தான் எடுக்கணும். அதில் ஒரு ஆளை விட்டுருக்கு. நாங்கள் போய் ஒரு இடத்த பார்த்து உட்காருவோம். ஐஸ்கிரீம் வந்துட்டு இவர் தான் நின்று எடுத்து வந்திருக்கிறார்.
உங்களோட குடிக்க வந்து இந்த முதல் பிள்ளை குடிக்க வரான மனுஷன்
இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த கப்பில் தருவினோம். இப்போ வந்து அந்த உடனே அடிய
கப்பை கொண்டு போறாங்க எல்லாரும்.
இது வந்து ரியோ ஸ்பெஷல். இது நட்ஸ், சாக்லேட் நட்ஸ், இது vanilla nuts,
வெள்ளை nuts double nuts.
Double nuts. மற்ற பின்னால் பார்த்தீங்கன்னா பின்னால் இருக்கிற பிள்ளைகளை பார்த்தா தெரியும், வேலையெல்லாம் யூனிவர்சிட்டி பிள்ளைகள் இந்த உற்சவ காலத்தில் வந்து இங்கே வேலை செய்யணும்.
தண்ணி இந்த ஹாட்டிக்கு மேங்கோ ரைவ் நோண்டி.